அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம oorsutralamvangaa சேனல்ல நம்ம பார்க்க போகிறது மதுரையில் உள்ள ஞாயிற்றுக்கிழமை கோழி குருவி சந்தை தாங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன்லேருந்து என்னென்ன ஐட்டம் எலி வரைக்கும் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம என்ன தேவை, கூண்டு தேவையான கூண்டு வரையும் வாங்கலாம். இங்கே பாருங்கள், லவ் பேர்ட்ஸு, கிளி எல்லாமே வந்து வாங்கலாங்க. ரேட்டும் ஓரளவுக்கு நம்ம பேசியே வாங்கிடலாம். கர்டைல் எல்லாம் வச்சுருக்காங்க. முயல் பாருங்க, முயலும் வச்சுருக்காங்க. பூனை, அந்த அம்மா வந்து ஒரு பூனை வச்சிருந்துச்சு. புறாவும் பாருங்க, புறாலேருந்து என்ன வேணாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான செல்ல பிராணி அனைத்து வாங்கலாங்க. மதுரை ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேச்சு படித்துறைன்னு இருக்கும். அந்த படித்துறை இப்போ கிளிமூக்குள் சேவை, இந்த கிளிமூக்குள் சேவை, இந்த டாக்கு எல்லாமே வந்து விற்கிறாங்க. காக்டெயிலாம் நிறையா விற்கிறாங்க. நம்மளுக்கு தேவை என்னவோ அதை வாங்கிக்கிட்டு போயிடலாங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து கரெக்டாக நம்ம பேச்சு படித்துறைக்கு வந்தோம்னா காலையில் 6 மணிலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த சந்தைக்கு வரலாங்க. இந்த கிளி வீட்டுக்கு தேவையான எல்லா இதுவும் வச்சுக்காங்க. கோழிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான கோழி வாங்கலாம், இல்லை அடிச்சு சாப்பிட்றது கோழி வாங்கலாம். எல்லாமே கோழியும் பாருங்கள், எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. கோழியெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது. பண்ணை கோழி எல்லாமே இருக்குங்க. எல்லாமே இந்த புறாலேருந்து பாருங்கள், புறாவுக்குன்னு கூடு வச்சு விற்கிறாங்க. இந்த கூடு வந்து புதுசாக விற்கிறாங்க. இந்த கூடு இந்த சந்தை, நான் இந்த சந்தையில வந்து வாங்கலாம். வீட்டில் நம்ம கோழிகளுக்கு இந்த அண்ணன் தான் வைக்கிறாரு, அவர்கிட்ட வந்து வாங்கினா வாங்கிக்கலாம். சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பாப்பில் கோழி பாருங்க, கோழி ஃபுல்லாமே வந்து பெருவிட கோழி தான் வச்சுருக்காங்க. கழுத்தறுத்த கோழிலேருந்து பெருவிட கோழிலேருந்து என்ன நமக்கு என்ன தேவை அவ்வளோ வாங்கலாங்க. சின்ன பசங்க முதற்கொண்டு எல்லாமே இந்த இதுக்கு வந்து சண்டே ஆனாவே வந்து ஒரு திருவிழா மாதிரி வந்துடுறாங்க. காலங்காத்தால நம்மளுக்கு தேவையான எல்லாமே வீட்டில் வளர்க்குறத பூரா பிடிச்சிட்டு வந்து விற்கிறாங்க. தேவைப்படுறவங்க அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து குஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வான்கோழி குஞ்சு, இந்த கிரிராஜா, இந்த மாதிரி கோழி குஞ்சு வச்சுருக்காங்க. இதுவும் வந்து நம்ம வந்து இங்கே சந்தையிலே வாங்கிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான செல்ல பிராணிகள் அனைத்தும் வாங்கோலிலேருந்து எல்லாமே வாங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு சந்தை வந்து செம்மையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்து யாரும் எதுவும் வாங்கன்னா இங்கே வந்து வாங்கிருங்க. ஏன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஃபேஸ்புக்கில் நீங்கள் இப்போ எவ்வளோ வீடியோஸ் போடுவீங்க, இதை பார்த்துட்டு இங்கே வந்து டேட்டா லைவாக கேட்டுட்டு வாங்கிக்கலாம். அந்த கோழியெல்லாம் பாருங்கள், கழுத்தறுத்தாலே கோழி, கூண்டு, முட்டை எல்லாம் வேணாலும் இங்கே வந்து கிடைக்காதே ஒன்றும் கிடையாது, எல்லாமே விற்கிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, மீன்லாம் வந்து பாக்கெட்டில் போட்டு விற்கிறாங்க. அது நல்லா இருந்துச்சு. அந்த பாக்கெட்டில் வந்து ஒரு ஒரு மீனும் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன மீன் கேட்குறோமோ அந்த மீனை போட்டு அப்படியே கொடுத்துறாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. பாருங்க, ஃபேன்லேயே கூடு செஞ்சு வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான கூடு இந்த மாதிரி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம வெளியில் விட்டு வளர்க்க முடியாது அப்படின்றவங்க இந்த மாதிரி கூட்டிலே வளர்த்துக்கலாம். அதுக்காண்டி கூடு அதுக்குள்ளே எல்லா டிசைனும் போட்டு அதுக்குள்ளே வளர்க்குறாங்க.
பாருங்க, கோழியெல்லாம் கிளிமூக்கு கோழி, விசிறி வால் கிளிமூக்கு நல்லாவும் இருந்துச்சு. அதையும் சந்தையில் கேட்டு வாங்கினாங்க. ரெண்டு குஞ்சு, இந்த குஞ்சு, இந்த பாருங்க எல்லாமே வாத்து இதெல்லாம் பண்ணையிலேருந்து ஒரு பண்ணையிலேருந்து கொண்டு வந்தாங்க. வாத்து பாருங்க, வான்கோழி, சாவை எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். மதுரை ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் எல்லாமே கிடைக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா செல்ல பிராணிகளுக்கும் நம்ம வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. சேவல்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு இந்த சேவல்லாம். பாருங்க, கிண்ணி கோழி. கிண்ணி கோழிலாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வாங்கி விட்டீங்கன்னா பாம்பு பூச்சிலாம் வராது. அந்த மாதிரி இந்த கிண்ணி கோழிலாம் வாங்கி வளர்க்கலாம். சேவலை வந்து மேலே நிப்பாட்டினாங்க. நாட்டு சேவல் தான், நல்லா இருந்துச்சு அந்த சேவல்.
நம்ம வீட்டுக்கு தேவையான கிளியிலேருந்து என்ன வேணாலும், சின்ன மீன்லேருந்து என்ன வேணாலும் வாங்கினாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு வாங்க.
எல்லாமே வீட்டுக்கு கறி
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.